உள்ளாட்சி அமைப்புகளின் உறுப்பினர் பதவிகளில் மாற்றுத்திறனாளிகளை நியமிக்கும் சட்ட முன்வரைவை சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் தாக்கல் செய்தார். சட்டப்பேரவையில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், எல்லாருக்கும் எல்லாம் என்ற பரந்த உள்ளத்தோடு அரசு செயல்பட்டு வருவதாக கூறினார். மாற்றுத்திறனாளிகளுக்கான நிதியை நடப்பு நிதியாண்டில் 1432 கோடி ரூபாயாக அரசு உயர்த்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார். மாற்றுத்திறனாளிகளின் குரல் உள்ளாட்சி அமைப்புகளில் ஒலிக்க வேண்டும் என்பதற்காக அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும் தேர்தலில் போட்டியிடாமல் நியமன முறையில் மாற்றுத்திறனாளிகளை தேர்வு செய்வதற்கான சட்ட முன்வரைவை முதலமைச்சர் ஸ்டாலின் அறிமுகம் செய்தார்.
தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளையும், அதாவது கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியங்கள், பேரூராட்சி, நகராட்சி மற்றும் மாநகராட்சிகளில் மாற்றுத்திறனாளிகள் நேரடியாக தேர்தலில் போட்டியிடாம நியமன முறையில் உறுப்பினராகப்படுவாங்க. இது மூலமா உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளோட பிரதிநிதித்துவம் உறுதி செய்யப்பட்டு அவர்கள் தங்களுக்கான வாய்ப்புகளையும் சிறப்புரிமைகளையும் சமமாக பெறுவதற்கு இந்த சட்ட முன்வடிவுகள் வழிவகுக்கும்.
இதன் மூலம் 12,000 மாற்றுத்திறனாளிகளுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்றும் அவர் கூறினார். இதனைத் தொடர்ந்து சட்ட முன்வரைவை நிறைவேற்ற பேரவைத் தலைவர் அப்பாவு குரல் வாக்கெடுப்பு நடத்தினார். இந்த சட்ட முன்வரைவுக்கு பெரும்பாலான உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்ததைத் தொடர்ந்து சட்ட முன்வரைவு நிறைவேற்றப்பட்டது.